அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். விவசாயிகள் சம்பந்தமான விவகாரங்களில் டெல்லியில் நடந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அடக்குகின்ற முயற்சியாக அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் மிகவும் கேவலமாக நடந்து கொள்ளுகின்றது. டெல்லியுடைய எல்லை சுற்றுப்புறங்கள் அனைத்தையும் அடைத்துவிட்டு விவசாயிகள் தலைநகருக்குள்ளாக நுழையாத வண்ணம் பாதுகாப்பு கொடுப்பதாக கூறி விவசாயிகளை கொடுமைப்படுத்தி வருகிறது. அவர்கள் கேட்கும் கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமானவைகளாகவே இருக்கின்றன. ஏற்கனவே இது குறித்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த விவசாயிகள் தற்பொழுது அதனை மீண்டும் கையில் எடுத்திருக்கின்றார்கள். எனவே ஒன்றிய அரசு விவசாயிகளின் நலனை முன்னிறுத்தி நடத்தப்படுகின்ற இந்த போராட்டத்திற்கு செவிமடுத்து அவர்களை அழைத்து பேசி ஆவணச் செய்து விவசாயிகளுக்கு நற்பயன்கள் ஏற்பட்டால் மட்டும்தான் இந்தியா என்கின்ற ஒரு விவசாய நாடு தன்னுடைய மக்களை பாதுகாத்து கொள்ளும் வழிமுறைகள் வகுக்கப்படும். தவிர அவர்களை துன்புறுத்துவதாக அரசியல் ரீதியாக நினைத்து கொண்டு விவசாயிகளின் போராட்டங்களை அலட்சியப்படுத்துவதும் செவிமடுப்பாமல் இருப்பதும் மிக மிக வருந்தத்தக்க ஒன்றாக அமைகிறது. ஏற்கனவே விவசாயிகளின் குரல் வளைகள் பல்வேறு காலகட்டங்களிலும் பல்வேறு செயல்முறைகளிலும் நெருக்கப்பட்டு வந்திருக்கின்ற சூழ்நிலையிலே தன்னெழுச்சியாக விவசாயிகள் நடத்தி வருகின்ற இந்த போராட்டத்திற்கு இந்தியா முழுமையும் இருக்கின்ற உழைக்கும் மக்கள் அனைவரும் இயக்க ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் பொதுவான தனிமனித ரீதியாகவும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். ஆதரவு பெருகிக் கொண்டே வருகிறது. விவசாயிகளின் போராட்டம் வெல்க. அரசு இந்த விவசாயிகளுக்கு அவர்கள் கோரிக்கைகளை செவிமடுத்து செயல்படுத்தி அவர்களிடத்திலே, விவசாயிகளிடத்திலே அவர்கள் உரிமைகளை பாதுகாப்பதற்காக நடத்துகின்ற அந்த போராட்டத்தை தன்னையும் முன்னிறுத்தி கொண்டு வெற்றிக்கு வழிவகுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்பீம்.